செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இந்தியாவின் முதலாவது செயற்கைக்கோளான Aryabhata விண்ணில் செலுத்தப்பட்டு 50வது ஆண்டு தினத்தில் இஸ்ரோவின் சாதனைகளை பற்றி இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் அளித்த தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நாட்டின் முதலாவது செயற்கைக்கோள் Aryabhata விண்ணில் செலுத்தப்பட்டு 50வது ஆண்டு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. 1975ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இதே நாளில் இஸ்ரோ உருவாக்கிய இந்த செயற்கைக்கோள் இதுவரையில் 130 விண்கலங்களை விண்ணிற்கு அனுப்பியுள்ளதாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் திரு தாவி வெங்கடேஸ்வரன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
50 ஆண்டுகளுக்கு முன்னால் ஏப்ரல் 19ஆம் தேதி 1975ஆவது ஆண்டு இந்தியாவினுடைய ஒரு முக்கிய மைல்கல் நிகழ்வு நடந்தது. இந்தியாவினுடைய முதல் முதல் செயற்கைக்கோள் Aryabhata சோவியத் யூனியனுடைய ஏவுதளத்திலிருந்து காஸ்மாஸ் 3M என்கின்ற ராக்கெட் மூலமாக விண்ணில் ஏவப்பட்டது. இதன் வழியாக அன்று 11வது நாடாக இந்தியா விண்வெளியில் காலடி எடுத்து வைத்தது. அன்றிலிருந்து இன்று வரை நாம் நடத்திய சாதனைகளை பார்த்தால் இதுவரையில் 130 விண்கலங்களை விண்ணுக்கு அனுப்பியுள்ளது இஸ்ரோ. செயற்கைக்கோள்கள், நிலவுக்கு சென்ற விண்கலங்கள், செவ்வாய்க்கோளை எட்டிய கலங்கள், சூரியனை ஆய்வு செய்ய அனுப்பிய ஆதித்யா உட்பட இந்த 130 விண்கலங்கள் இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு பெரும் பங்கை அளித்துள்ளன. இதுடன் சேர்த்து தனியார் நிறுவனத்திற்கான 18 செயற்கைக்கோள்கள், வேறு நாடுகளுடைய 433 செயற்கைக்கோள்கள் இவற்றையும் இஸ்ரோ எடுத்து சென்றுள்ளது. இதுவரை தன்னுடைய ஏவூர்திகளை பயன்படுத்தி 100 முறை விண்வெளிக்கு பயணம் செய்துள்ளது இஸ்ரோ. ககன்யான் போன்ற கனவு திட்டங்களை எதிர்காலத்திற்கு தன் முன்னே வைத்துள்ளது இஸ்ரோ. இந்தியா விடுதலை அடைந்த போது உலகின் நவீன தொழில்நுட்பமாக இருந்த விண்வெளி தொழில்நுட்பத்தை இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் 4 முனைகளில் ஒரே சமயத்தில் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. முதலாவதாக விண்வெளியை சென்று அடைவதற்கான ஏவூர்திகள், ராக்கெட். ராக்கெட் தயாரிப்பில் இந்தியா படிப்படியாக முன்னேறி இன்றைக்கு பல்வேறு விதமான ராக்கெட் வகைகளை தன்னிடம் வைத்துள்ளது. SSLV என்று சொல்லக்கூடிய சிறு ராக்கெட் முதல் PSLV, GSLV என்று சொல்லக்கூடிய LVM போன்ற பல்வேறு வகை ராக்கெட்களை தானே தயாரித்து இன்றைக்கு பயன்படுத்தி வருகிறது. ராக்கெட் தொழில்நுட்பத்திற்கு தேவையான எரிபொருள் போன்றவற்றையும் அதை பயன்படுத்தக்கூடிய பல்வேறு வகையான இன்ஜின்களையும் தானே இஸ்ரோ தயாரித்துள்ளது. ஏவூர்தியை உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல் விண்வெளியை பயன்படுத்துவதற்காக விண்வெளியில் நிலைநிறுத்தக்கூடிய செயற்கைக்கோள்களை வடிவமைத்தல் என்பது இரண்டாவது முக்கிய பணி. செயற்கைக்கோள்கள், விண்கலங்கள் போன்றவற்றை உருவாக்குவதில் இஸ்ரோ படிப்படியாக முன்னேற்றம் கண்டுள்ளது. பல்வேறு வகையான செயற்கைக்கோள்களை இன்று நாம் பயன்படுத்துகிறோம். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள்கள் மூலமாக பூமியில் ஏற்படும் வானிலை மாற்றங்கள் முதல் பல்வேறு வகையான நில அமைப்பு மாற்றங்கள் போன்ற பலவற்றை நம்மால் இன்றைக்கு ஆராய்ச்சி செய்ய முடியும். மூன்றாவதாக, விண்வெளியில் நாம் நிலைநிறுத்தக்கூடிய விண்கலங்களை பயன்படுத்தி தரையில் அதற்கு தேவையான தொழில்நுட்பங்களை உருவாக்கும். எடுத்துக்காட்டாக, விண்வெளியில் இருக்கக்கூடிய செயற்கைக்கோள்களை பயன்படுத்தி தகவல் தொடர்பு வலைப்பின்னலை அமைத்தல். இன்றைக்கு நாம் வங்கிகளில் ATM போன்றவற்றை பயன்படுத்தும் போது விண்வெளி தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறோம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இதற்கான தரை பயன்பாட்டு அமைப்பு என்பது மூன்றாவது ஒரு குறிக்கோளாக இஸ்ரோ கொண்டு தன்னால் வளர்க்க மறுத்தது. நான்காவதாக, விண்வெளி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆழ் விண்வெளி ஆய்வுகளை மேற்கொள்ளுதல். நிலவுக்கு பயணம், செவ்வாய்க்கோளுக்கு பயணம், சூரியனை ஆய்வு செய்வது போன்ற பணிகளிலும் இஸ்ரோ ஈடுபட்டு வருகிறது.
தமிழகத்தில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே முதல் முறையாக குளிர்சாதன வசதியுடன் கூடிய புறநகர் ரயில் சேவை இன்று தொடங்கியது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த குளிர்சாதன வசதியுடன் கூடிய ரயில் சேவையை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று பயணிகள் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தனர்.
ஹேமச்சந்திரா, நான் சென்னையில தான் வசிக்கிறேன். இந்த ட்ரெயின் வந்து ரொம்பவே ஆன்டிசிபேட் பண்ணி ரொம்ப நாள் வெயிட்டிங்ல இருந்து இன்னைக்கு தான் விட்டுருக்காங்க. இது ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி இருக்கு. அடிக்கிற சென்னை வெயிலுக்கு இது ஒரு வரமா நாங்க பாக்குறோம். இது வந்து அதிகமா மக்கள் கூடுற பெரிய ஸ்டேஷன்ல மட்டும்தான் நிக்குது. அதே காரணத்தினால டிராவல் டைம்ன்றது ரொம்பவே கம்மியா இருக்கு. காலையில அறக்க பறக்க கிளம்பி வர காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ட்ரெயின் வந்து ரொம்ப பெனிஃபிஷியலா இருக்கும். லைக் சீக்கிரமா வந்துடலாம். சேஃப்டி நிறைய ப்ரையாரிட்டைஸ் பண்ணிருக்காங்க. எல்லாத்துலயும் செக்யூரிட்டி கேமராஸ் இருக்கு. டோர் க்ளோஸ் ஆயிடுது.
My name is R.V. Raghunathan. We are very grateful for Indian Railways to operate this AC train. This is first in Chennai. I think this inauguration of this new AC train will get a good patronage because ticketing on par with metro train. We just traveled from Chennai Beach to Chengalpet and we are again returning from Chengalpet to Chennai Beach. This is very nice. Leg space is more comfortable in this train. The fare is also very nice to introduce this AC train in Chennai. More patronage will come in future, I think. More number of first class passengers will prefer this AC train. It's very nice, very spacious. People will ask for more stoppages. Since it is the inaugural run, it will take time to analyze what are all the changes we require and everything. It's very nice. We are very grateful to Indian Railways for introducing this AC train in this sector. Chengalpattu. I am traveling from Perungalathur to Chennai Beach for the last 25 years. So this introduction will get more patronage in this sector.
இந்திய ராணுவத்தில் சேருவதற்கான ஆட்கள் சேர்ப்பு முகாம் இன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெறுவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய ராணுவத்தில் சேர்வதற்கான ஆள் சேர்ப்பு முகாம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரு இடங்களில் இன்று நடைபெற்றன. ஏராளமான இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அக்னிவீர் ஆண் பெண் இருபாலரும் மண்டல மத்திய பிரிவுகளுக்கான ஆள் சேர்ப்பு சென்னையில் உள்ள ஆள் சேர்ப்பு அலுவலகம் மூலம் நடைபெறவுள்ளது. அக்னிவீரர் தேர்வர்கள் தகுதியின் அடிப்படையில் ஏதேனும் இரு பிரிவுகளுக்கு விண்ணப்பிக்கலாம். பொது நுழைவுத் தேர்வு தமிழ் உட்பட 13 மொழிகளில் நடத்தப்படும். மேலும் ITI, பட்டயம் மற்றும் NCC தகுதி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு சிறப்பு மதிப்பெண் வழங்கப்படும். விண்ணப்பதாரர்கள் www.joinindianarmy.nic.in என்ற இணையதளத்தில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான பதிவு காலம் வரும் 25ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் எழுத்துத் தேர்வுக்கான அனுமதி அட்டை வரும் ஜூன் மாதம் முதல் ஆன்லைன் மூலமே வழங்கப்படும். கூடுதல் விவரங்களுக்கு சென்னை ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் வளாகத்தில் உள்ள ஆள் சேர்ப்பு அலுவலகம் என்ற முகவரியில் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தகுதியுடைய விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்க வசதியாக காஞ்சிபுரம் பச்சையப்பன் மேல்நிலைப்பள்ளி, ஸ்ரீபெரும்புத்தூர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆகிய இரு இடங்களில் இன்று இம்முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பச்சையப்பன் மேல்நிலைப்பள்ளியில் இன்று நடைபெற்ற ஆள் சேர்ப்பு முகாமில் ஏராளமான இளைஞர்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இதில் கலந்து கொண்ட இளைஞர்கள் கூறுகையில், அக்னிவீர் திட்டத்தின் கீழ் இன்று காஞ்சிபுரம் பச்சையப்பன் மேல்நிலைப்பள்ளியில் தாங்கள் இந்திய இராணுவத்தில் சேர்வதற்கு விண்ணப்பித்துள்ளதாகவும் இந்திய இராணுவத்தில் சேர்ந்து பணியாற்றுவதற்கு தங்களுக்கு மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்தனர்.
சஞ்சித், நான் ஏனாத்தூர் காஞ்சிபுரம் பகுதியிலிருந்து வருகிறேன். பச்சையப்பன் மேல்நிலைப் பள்ளியில் இராணுவம் சேர்ப்பு முகாம் நடைபெறுகிறது. இதில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இராணுவத்தில் சேர மிக ஆர்வம் உள்ளது. அரசாங்கமே பச்சையப்பன் மேல்நிலைப் பள்ளி இரண்டு பகுதியில் நடத்தி வருகிறது. இதனால் இளைஞர்களுக்கு பல நன்மைகள் உள்ளது. வெளியில் போய் சேர வேண்டிய அவசியம் இல்லை. இதில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. என்னை போல் பல இளைஞர்களும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் துரை, காஞ்சிபுரத்தில் இருக்கேன். காஞ்சிபுரத்தில் பச்சையப்பாஸ் மேல்நிலை பள்ளியில் இராணுவத்தில் ஆள் சேர்க்குறாங்க. இதில் நான் கலந்துருக்கேன். இளைஞர்கள்லாம் நிறைய பேர் வந்து கலந்துருக்காங்க. இந்தியன் ஆர்மியில் சேர்றது வந்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இளைஞர்கள்லாம் வந்து பச்சையப்பாஸ் மேல்நிலை பள்ளியில் வந்து கலந்துருக்காங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கல்லீரல் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தையொட்டி டெல்லியில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உரையாற்றினார். சன்சத் கேல் மகா கும்பமேளா லக்னோவில் தொடங்கியது. இந்த நிகழ்வு விளையாட்டு திறமையாளர்களுக்கும் அவர்களின் திறமையையும் திறனையும் வெளிப்படுத்த ஒரு தளத்தை வழங்கும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறினார். தினத்தந்தி குழுமத்தின் உரிமையாளர் ப. சிவந்தி ஆதித்தனாரின் நினைவு தினத்தில் அவரது சமூக பணிகளை போற்றுவோம் என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.